தொகையை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மதிய உணவு திட்டத்திற்கான செலவின தொகையை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மதிய உணவு திட்டத்திற்கான செலவின தொகையை உயர்த்தி வழங்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மதிய உணவு திட்டத்திற்கான செலவின தொகையை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைந்திருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். மதிய உணவு திட்டத்திற்கான செலவின தொகையை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவானது பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்கள் ஷெர்லி.
தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் மதிய உணவு திட்டத்தின் கீழ் குழந்தைகள் மையங்களில் பயனடைந்து வரும் இரண்டு முதல் ஆறு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு தினசரி மதிய உணவு சமைப்பதற்காக வழங்கப்பட்டு வரும் உணவூட்டு செலவின தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது உயர்த்தி அறிவித்திருக்கிறார். இதன்படி நாள் ஒன்றுக்கு ரூபாய் இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்று பைசா என்பது வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த தொகையானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக நாள் ஒன்றுக்கு, அதாவது பருப்பு பயன்படுத்தும் நாளுக்கு ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு பைசாவும், பருப்பு பயன்படுத்தாத நாளில் ஒரு ரூபாய் எண்பத்தி ஒரு பைசாவும் வழங்கப்பட்டிருந்தது. தற்போது இதனை உயர்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாள் ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது பைசா என உயர்த்தி வழங்கி இருக்கிறார். குறிப்பாக தினசரி காய்களுக்கான செலவினம் என்பது இதற்கு தற்போது ஒரு ரூபாய் முப்பத்தி மூன்று பைசா எனவும், உப்பு உள்ளிட்ட தாளித்த பொருட்களுக்கான செலவினம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஆறு பைசா எனவும், எரிபொருளுக்கான செலவினம் பூஜ்ஜியம் புள்ளி அறுபது பைசா எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உணவு செலவினம் தற்போது உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அரசுக்கு ரூபாய் நாலாயிரத்தி நூற்றி பதினான்கு கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும் என்றும் இந்த அறிவிப்பின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் குழந்தைகள் மையங்களில் சத்துணவு திட்ட பயனாளிகளாக சுமார் பதினோரு பதினோரு புள்ளி ஐம்பது லட்சம் குழந்தைகள் பயனடைவார்கள் என்றும் இந்த அறிவிப்பின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த தொகையை காட்டிலும் தற்போது கூடுதலாக உயர்த்தி நாள் ஒன்றுக்கு ரூபாய் இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது பைசா என வழங்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி. செய்தி.